Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கா, மறக்காம போய் பாருங்க. ஸோ ட்விட்டர் Space-ல கார்த்திக் ரவிவர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா குமுறி தள்ளி இருக்காரு விஜய் சாரோடைய அந்த அரசியல் லட்சணத்தை பார்த்து. என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, எடுத்து எடுப்புலேயே வந்து விஜய் சார் ஏதோ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஏதோ நல்லா செய்யணும்னு நினைக்கிறாரு, மக்கள் வெள்ளத்துல மக்கள்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க வெள்ளத்தால, அவங்களுக்கு போய் நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு கடைசியில பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தன் போட்டோ தூக்கி வந்து நிக்கிறான் சோறு திங்கிற இடத்துல. ஸோ இவனுக்குலாம் அறிவு இருக்குமா என்னன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிருந்தீங்கன்னாக்கா விஜய் சாரை நீங்க நடு ரோட்ல டவுசர் ஒருத்தர் நிக்க வச்சிருவீங்க அப்படின்ற மாதிரி காட்டு காட்டுன்னு காட்டிட்டாரு. ஏன்னா நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது எதுக்குன்னே தெரியாம நீங்க சுத்தின்னு இருக்கீங்க, அதுதான் இங்க பிரச்சனையே. இந்த மாதிரிலாம் போயிருந்ததுனாக்கா நீங்க பவன் கல்யாணுக்கு என்ன நடந்ததோ அதே தான் இப்ப விஜய் சாருக்கு நடக்க போகுது. ஸோ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருனாக்கா அது வேற, ஆனா அதை தாண்டி நீங்க செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லூசுத்தனமா இருக்கு. விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் அதுவும் சோசியல் மீடியால பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்கிறது மாதிரி தான் இருக்கு. எங்கேயுமே நீங்க ஆக்கப்பூர்வமா எதுவுமே செய்யல. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்கா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது ஒண்ணுமே இல்லாம தான் நிப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. அது கூட இல்ல, அடுத்தது முக்கியமா என்ன சொல்றாருன்னா, இந்த நம்ம சினிமா இந்த இது வந்திருக்காரு, இந்த மாதிரிலாம் நீங்க போயிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நான் முட்டு கொடுத்துருக்க முடியாது. சினிமா படத்துக்கு வேணா நம்ம முட்டு கொடுக்கலாம், ஆனா இங்க அரசியல் கட்சின்னு ஆரம்பிக்கும் போது அதுக்கெல்லாம் முட்டு கொடுத்துருக்க முடியாதுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே பார்த்தீங்கன்னாக்கா விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் தாளிச்சு எடுத்திருக்காரு மனுஷன். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் சாரோட படங்கள்லாம் ஒரு பெருசா ஓடலனாலுமே கூட இவங்க பெருசா ஓடிச்சுன்ற மாதிரி பில்டப்லாம் கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமால இண்டஸ்ட்ரியல் ஹிட்ன்றது அவர் கொடுக்கவே இல்லை விஜய் சார் இது வரைக்குமே. ஆனால் ரஜினி சார் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா 13-14 படங்கள் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ வேற நீங்க கம்பாரிசன் பண்ணி பார்க்கும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றாரு, ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, இந்த மாரி நீங்க போயிருந்தாக்கா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது படத்துக்கு தாங்க முட்டை கொடுக்க முடியும், அரசியல் கட்சிக்கு குடும்பம் முட்டை கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் வந்து எப்படி பண்ண சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றத அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. இதே மாதிரி போயிருந்தாக்கா நானே ட்ரோல்ல இறங்கிடுவேன் அப்படின்றத அவர் அவங்க ஓப்பனாவே சொல்லிடுறாரு அதே ஸ்பேஸ்ல. ஸோ ரொம்ப வெறுத்து போய் அதுவும் விஜய் சாரோட ஃபேன்ஸோடைய இந்த வன்மமான சில விஷயங்கள்லாம் லாஸ்ட் ஒரு சில நாட்கள்லாம் என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியும். அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறீங்க, அரசியலுக்கு வர போறீங்க, அந்த மெச்சூரிட்டி கூட இல்லாம இவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்கிறது இவங்கெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. அந்த பிரபலங்கள்லாம் ஒரு கட்டத்துல வெறுத்து போய் தான் இப்போ வந்து இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாதுங்கன்ற மாதிரி அவங்க விலகிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ இதுதான் விஷயம். என் தரப்புல இருந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா, இதே 40 ஸ்டேஜில் இருக்கும்போது விஜய் சார் இப்போ 40ஸ்ல இருக்காரு, இதே 40 ஸ்டேஜில் ரஜினி சார் இருக்கும்போது 1996 எலெக்ஷன் உங்க எல்லாருக்குமே தெரியும். கருணாநிதி கட்சி, அதாவது திமுகவுடைய கட்சி ஆட்சிக்கு வரணுமா வேணாமா அப்படின்ற முடிவு பண்ற இடத்துல அவரோட பேரை போட்டு போஸ்டர் போட்டு அவருடைய அந்த சைக்கிளை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஓட்டு கேட்டிருந்தாங்க. ரஜினி சாரோட பேரை வச்சு ஓட்டு கேட்டாங்க திமுக காரங்க. ஸோ அங்க வந்து யாரு சிஎம் ஆகணும், எந்த கட்சி ஜெயிக்கணுன்ற முடிவு பண்ற இடத்துல ரஜினி சார் இருந்தாரு, ஒரு கிங் மேக்கரா இருந்தார். வேற அதே 40 வயசுல பார்த்தீங்கன்னாக்கா இப்ப விஜய் சார் இருக்காரு, அவரால் ஒரு இண்டஸ்ட்ரி லீட்டர் கூட கொடுக்க முடியல சினிமால. ஸோ இதுதான் வித்தியாசம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.